முதல்ல இந்த மாதிரி கீழ்த்தரமான கண்டென்ட்டை பேசுறதுக்கு நான் வருந்துறேன். ஏன்னா நம்ம சேனலுக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது, அந்த தகுதியை விட்டு இறங்கி போயிடக்கூடாதுங்கிறதுல நானும் தெளிவாக இருக்கேன். இருந்தாலும் மக்களுக்கு சில புரிதல்களை ஏற்படுத்த வேண்டும், அரசியல் சார்ந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் சில விஷயங்களை அடிமட்டத்துக்கு இறங்கியும் பேச வேண்டியிருக்குங்க. அதனால இந்த காணொலியை டிவியில் போட்டு பார்க்கக்கூடிய ஆண்ட்ராய்ட் டிவி இருக்குது எங்கள் வீட்டில், ஸ்மார்ட் டிவி இருக்குது, நான் டிவியில் தான் பார்ப்பேன், குழந்தைகள் இருக்காங்க, அந்த மாதிரி பொது வழியில் போட்டு பார்ப்பேன் அப்படின்னா குழந்தைகளோட பெண்களோட அந்த காணொலி பார்க்காதீங்க. ஏன்னா அந்த இந்த விஷயம் வந்து கண்டென்ட் அப்படி இருக்குது, சில விஷயங்களை முன்ன பின்ன பேச வேண்டியிருக்கும், சங்கடத்துக்கு உள்ளாயிரும். என் மேலே ரொம்ப மரியாதை வச்சிருப்பீங்க, விஷ்ணு எதுக்கு விஷ்ணு இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு நினைக்கிற அளவு கூட வாங்கலாம். ஏன்னா அப்படி செஞ்சுருக்காங்க, என்ன பண்ணுறது? நம்ம சில வருடங்களுக்கு முன்பாக லூலு மாஃபியாவை பற்றி நம்ம பேசணும். அவங்க என்னென்ன பண்ணாங்க, எல்லாம் என்னென்ன தில்லுமுழு வேலைகளை பார்த்தாங்க அந்த திராவிட கும்பல் அப்படிங்கிறத வச்சு பேசணும். அதன் பிறகு இந்த மாதிரியான விஷயங்களை சப்ஜெக்டை நம்ம எடுத்து பேசுறது கிடையாது. ஆனால் இப்போ பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதற்கு காரணம் தவெக, தாவேக்காவுடைய கொள்கை தலைவர் தான். வாருங்கள் ஒரு என்ன ஏதுங்கிறத விரிவாக பேசலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, லைக்கை போடுங்க, ஹைப்பை கொடுங்க, கமெண்ட் நிறைய போட்டு விடுங்க. என்னத்தையா போடுறது என்ன போடுறது தெரியலையா, அப்படி டேக்ஸியும் சேர்த்து போட்டு விடுங்க, என்னத்தையா போட்டு விடுங்கப்பா. முதல்ல வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கப்பா. அது
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நான் சொல்ல போற இந்த விடயத்தால நாட்டுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இருந்தாலும் சில விழிப்புணர்வுகளை நம்ம ஏற்படுத்தணும், சரிங்களா? அந்த நோக்கத்துல தான், வேற தனிப்பட்ட முறையில் யாரையும் கேவலப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுங்கிற எண்ணம் கிடையாது. அதனால முகங்களை மறைத்து நான் பதிவுகளை நான் பதிவு செய்கிறேன், விஷயத்தை சொல்லணுன்றக்காண்டி. பொது வழியில் பெண்களுடைய முகத்தை பதிவிட்டோ, அந்த நபர் அந்த அந்த இந்த சம்பவத்தை செய்த அந்த நபரை விட புகைப்படத்தோடு எடுத்து எல்லா ஊடகங்களும் காட்சிப்படுத்துறாங்க. அதுவே வந்து எப்படி பார்க்கறதுனா, சம்பவத்தில் ஈடுபட்ட ரெண்டு பேர்னா ரெண்டு பேர்த்தோடையும் புகைப்படத்தை பகிரணும். அது என்ன ஒரு தரப்பை மட்டும் பகிர்றது, இதெல்லாம் என்ன மாதிரி நமக்கு ஒன்றும் புரியல. சரி, ஏதோ செய்கிறாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர், அவர் பேர் வந்து செந்தில்நாதன், ஜே ஜே செந்தில்நாதன். அவர் என்ன பண்ணியிருக்காப்புல, அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பேரை குறிப்பிடல, தாவேக்காவுடைய ஒரு முக்கியமான ஒரு ஒரு பெண்ணை, முக்கியமான எல்லா நிகழ்ச்சியிலையும் பங்கெடுக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக களமாடக்கூடிய ஒரு பெண்ணை வந்து ஆசை வார்த்தை காட்டி உங்களுக்கு முக்கிய பொறுப்பாக தரேன், மகளிர் அணியில் முக்கிய பொறுப்பு த பொறுப்பாக தரேன், வாங்க எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிற மாதிரி பேசி, அட்ஜஸ்ட் பண்ணால் அவனுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரி பேசி ஆசை வார்த்தை காட்டி சில லீலைகளில் ஈடுபட்டிருக்காப்புல.
ஏய், அவனை ஏன் அடிக்கிற? இவன இவன போட இவ்வளவு அடி. இவன்ட்ட பேசு.
ஏய் தாய்
நின்னுட்டு இருக்கா பாரு, எப்படி நின்னுட்டு இருக்கா பாரு.
எதுக்கு முத வந்த வீட்டுக்குள்ள எதுக்கு வந்த?
ஆம்பளை கூப்பிடு வந்தா போயிடுவானா?
முத வீட்டுக்குள்ள எதுக்கு வந்தேன்னு சொல்லு.
முகைய
வேலை பண்ணிடுவியா?
அந்த பெண்ணுக்கும் திருமணம் ஆயிடுச்சு அந்த லேடிக்கு. இவர் மயக்கிருக்காப்புல. மயக்கி என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு நாள் ஒரு நாள் நேற்று நேற்று இரவு வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, வீட்டுக்குள்ளே பூந்துருக்காப்புல. வீட்டுக்குள்ளே பூந்த நேரம் பார்த்து ரெண்டே நிமிஷத்தில் அந்த பெண்ணுடைய கணவரும் குடும்பத்தார்களும் வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. சுத்த சுத்து போட்டாங்க. வீட்டில் யாரும் நினச்சிட்டு உள்ளே வந்துருக்காப்புல. சுத்து போட்டாங்க. சுத்து போட்டு உடனே க ரகலை ஆகுது. அதை ஒருத்தவங்க வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோ இன்றைக்கு சமூக சமூக வலைதளம் முழுவதுமாக பரவி மிகப்பெரிய ஒரு பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. இது மிகப்பெரிய தாவேக்காவிற்கு ஒரு பின்னடைவாக இந்த காலம் இருக்குமானா இருக்கும். ஏன்னா அந்த தவெகவுடைய மாவட்ட செயலர் அடுத்த கிழமை கட்சி விட்டு நீக்கிறாங்க. இதை தனிப்பட்ட முறையில் அவங்க குடும்பத்துக்கு ரெண்டு பேரும் கூடிய பிரச்சனை அப்படின்னு முடிச்சிருந்தா பிரச்சனை இல்லை. இது தவெக மாவட்ட செயலர் பொறுப்பாய்ந்தாருன்னு சொல்லி தான் இந்த மாதிரி ஆசை வார்த்தை காப்ப காட்டி இது மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு பரவனோடனே உடனே கட்சி விட்டு நீக்கிறாங்க. அப்போ தவெக என்ன சொல்லுது? கல்யாணமான ஒரு பெண்ணை ஒரு மாவட்ட செயலர் ஆசை ஆசை வார்த்தை காட்டி பொறுப்பாய்ந்தாருன்னு சொல்லி சொல்லி இந்த மாதிரி மயக்கிறார் அப்படின்னா அது குற்றம். அதனால அவர் கட்சியுடைய நட்பேருக்கு வந்து களங்கத்தை விளைவித்து விட்டார் என்று சொல்லி கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அவரை கட்சி விட்டு நீக்கிறீங்களே, இவர் செய்ததையே அப்படியே தீர்மானமாக தீர்மானம் போட்டிருக்காரு சேலம் மாநாட்டில் உங்களுடைய கொள்கை தலைவர் ஈவே ராமசாமி. அப்ப அந்த கொள்கை தலைவரை கொள்கை தலைவர் இல்லைன்னு சொல்லி நீக்கிறீங்களா? பாருங்க, போட்டுடுறேன் மூணாவது தீர்மானத்தை பாருங்க. ஒருத்தருடைய மனைவி இன்னொருத்தரை விரும்புவதை குற்றமாக கருதக்கூடாதான். எப்ப உங்க கொள்கை தலைவர் சொன்னதான்ப்பா உங்க ஆளு செஞ்சிருக்காப்புல, உங்க மாவட்ட செயலாளர். இவரை ஏன்ப்பா நிக்கிறீங்க? எதுக்கு நிக்கிறீங்க? தப்பு தெரியுதுல, தாலி அவமான சின்னம் சொல்றது தப்புன்னு தெரியுதுல, இந்த மாதிரி அடுத்த முன்னாடி ஆட்டே போறது தப்புன்னு தெரியுதுல, அதனால தான் நிக்கிறீங்க. மாவட்ட செயலாளர் செஞ்சது தவறுனா அதுக்காக நிக்கிறீங்கன்னா முதல்ல உங்க கொள்கை தலைவர் நீக்கு. உங்க கொள்கை தலைவர் தீர்மானமாக போட்டிருக்காரு. இது என்ன அயோக்கியத்தனம் இல்லையா? அந்த மாவட்ட செயலாளர் பேசியிருக்கலாம், நாலு சேனலில் பேட்டி கொடுத்துருக்கலாம். எப்போ எங்கள் கொள்கை தலைவர் என்ன, எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, எங்கள் கொள்கை தலைவர் இதை தான் செய்ய சொல்லியிருக்காரு, தீர்மானமே போட்டிருக்காரு, அதை தானே நான் செஞ்சேன், இதெல்லாம் தப்பு அப்படின்னு கூட அவர் பேசியிருந்திருக்கலாம். சரி, நம்ம பாயிண்ட் எடுத்து கொடுப்போமே, இனிமேல் நீங்கள் பேசுங்க, உங்கள் தளபதி உங்களை கட்சி விட்டு நீக்க மாட்டார். இப்போ அடுத்து வருவோம். அதாவது இது தனிப்பட்ட முறையில் ரெண்டு குடும்பம் சம்மந்தப்பட்டது, ரெண்டு நபர்கள் சம்மந்தப்பட்டது. இது ஒரு அயோக்கியத்தனம் தான். அடுத்த முன்னாடி ஆட்டை போகிற நினைக்கக்கூடியது இந்த வேலையை. இதில் நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பாருங்கள், உடனே அந்த பெண் இருக்காங்கல்ல, இந்த சம்பவ இதில் இந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்ட அந்த பெண் ஒரு வீடியோ போடுறாங்க. இந்த மாதிரி திமுக காரங்க வந்து தவறான செய்தியை பரப்புறாங்க, எங்களை வந்து வீழ்த்துறதுக்கு பார்க்குறாங்க அப்படின்னு. ஏங்க, உங்கள் கணவர் தான் படையர் படையர் வைக்கிறாப்புல, வச்சுட்டு இவர் கூட நீ எத்தனை நாள் தொடர்புங்க தெரியாத, அங்கே ஏறினா இங்கே ஏறினா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்காப்புல. புழக்கிறத விட்டுட்டு முன்னாடியே எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்துட்டு டேட்டாவோட வந்து பேசுறாரு. அந்த வீடியோலாம் இருக்குது, போட்டோமா அசிங்கமாக இருக்குன்னு பார்க்குறேன். அப்போது இப்படி எல்லாத்தையுமே அவர் கணிச்சு கவனிச்சு பேசக்கூடிய இடத்துல இருக்காரு. இன்னைக்கு நீங்கள் வந்து அம்பலப்பட்டீங்க, நீங்கள் இந்த மாதிரி தவறான உறவுல இருந்தது வந்து அது தப்பு தப்புன்னு ஒத்துக்கங்க. இனிமேலாச்சும் திருந்தி வாழுங்க, புருஷனுக்கு துரோகம் பண்ணாமல் உருப்படியாக வாழுங்க. தப்புன்னு தெரிஞ்சிச்சுல கட்சி விட்டு நிற்கிறாரு, உங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படாது இனிமே. ஏன்னா பெண்கள் அப்படின்னு பெண்களுடைய லட்சணம், தாவேக்காவுடைய லட்சணம் இப்படி தான் இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு எப்படிங்கிறது இருக்குங்கிறது பார்த்துக்கோங்க. தவெக பொறுப்பாளர்கள் எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கிறாங்கிறத பார்த்துங்க. வெளியே வந்து திமுக தான் காரணம், அதுக்கு கூச்சமெல்லாம் பேசுறீங்களே. திமுக புனித கட்சி நான் சொல்லலை, அதுல குறைபாடுகள் இருக்கு. ஆனா திமுக அப்படி பரப்புறாங்கன்னா என்னன்னு தெளிவுபடுத்தி பேசுங்க. என்ன நடந்தது?
இதை எப்படி திரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தெளிவாக பேசுங்க. அதெல்லாம் எங்கள் தளபதிகிட்ட சொல்லிட்டோம், எங்கள் பொறுப்பாளர்கிட்ட சொல்லிட்டோம், எங்கள் பிரச்சனை உங்கள் பிரச்சனை தான் பொது வழிக்கு வந்துருச்சு. இப்போ அது வீடியோ எடுத்து போட்டு விட்டாங்களே பைத்தியக்காரங்க, இதை வீடியோ வேறு எடுக்கிறாங்க. ஏன்னா உங்கள் குடும்பத்துக்குள்ளே போயிட்டு சண்டை நடக்குது, அந்த வீடியோ எடுத்து அசிங்கப்படுத்துறீங்களா நீங்களே? அந்த பொம்பளை வந்து அப்படியே கை கட்டிட்டு அவர் தலைவர் சொல்லி கொடுத்துப்பார் போல அப்படியே.
என்னை பற்றி தான் காலையிலேருந்து தப்பு தப்பாக சமூக ஊடகங்களில் மானங்கெட்ட திமுக அரசு சித்தரிச்சிட்டு இருக்கு. ஒரு பொண்ணை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இங்கே ஒரு தப்பு நடக்க இருந்தது. அந்த தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி என் வீட்டில் தெரியப்படுத்தி அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து அந்த தப்பை கண்டித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப திமுக கைக்கூலி ஆளுங்க ஒருத்தவங்க உள்ளே இருந்து வீடியோ எடுத்து ரொம்ப தப்பு தப்பாக சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் தலைமையிடத்தில் தெரியப்படுத்தியிருக்கோம், தளபதிக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம். ஆனந்த் சாருக்கு கண்டிப்பாக பணி நீக்கம் செய்யறதா உறுதி கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியும். இதை நாங்கள் சட்ட ரீதியாக ஃபேஸ் பண்ணிக்கிறோம். இது தளபதிக்கும் ரீதியாக நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப இந்த வீடியோ வைரல் படுத்த வேணாம். எங்களுக்கும் குடும்ப பிள்ளைங்க எல்லாருமே இருக்கு. தப்பு தப்பாக தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் ரொம்ப ஷேர் பண்ண வேணாம். எங்களுக்கும் இந்த வீ இந்த நடந்த சம்பவத்துக்கும் தளபதிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. திமுக இந்த மாதிரி திமுக இந்த மாதிரி இழிவான ஒரு அரசியல் பண்ண வேணான்ட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறோம். உங்கள் வீட்லேயும் குடும்ப பெண்கள் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாத்துக்கும் இந்த நிலைமை உங்களுக்கும் வர வரும். அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தப்பா சித்தரிக்க வேணாம். இந்த தளபதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி ஆட்சி அமைப்பாரு. நீங்க இந்த மாதிரி தப்பு தப்பா சித்தரிச்சாலும் கண்டிப்பா தளபதி ஆட்சி அமைப்பாரு.
ஏங்க இது வந்து தவறாக பரப்புறாங்க, திமுக தான் காரணம். எதுக்கு திமுக குறை சொல்லணும்? எதுக்கு எடுத்தாலும் திமுகவா? நீங்கள் நீங்கள் இல்லை, நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் அது காரணம் திமுக தானா? திமுக ஒரு கேடுகட்ட கட்சி தான், அது அழிக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் இதை கூட நீங்கள் இப்படி பார்த்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இது என்னடா அது கட்சியா தவெக? இதே தாவேக்கால தான் விஜயுடைய தலைமை அலுவலக கட்சி, அதாவது தாவே தவெகவுடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணாங்க தாவேக்காரங்க. எதுக்கு? காசு வாங்கிட்டு மாவட்ட செயலர் பொறுப்பு போறாரு அப்படின்னு. காசு வாங்கிட்டு மாவட்ட செயலர் பொறுப்பு போறது ஒரு பக்கம், இங்கே ஒரு பொம்பளை வேலையெல்லாம் பார்க்குறாங்க.
பொம்பளைகளுக்கு பொறுப்பாய் தரேன்னு சொல்லி என்னென்ன வேலை பார்க்குறாங்க பாருங்க அவங்க. பெண்களை என்னவா மதிக்கிறாங்க அவங்க. அப்புறம் இதுதான் கொள்கையற்ற கூமுட்டை கூட்டம். தாவேக்காவிற்கு தவெக கூட்டத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க எப்படி கொள்கை உறுதி கொண்டவர்கள், பெண்களை இப்படி தான் பார்க்கணும் அப்படி தான் பார்க்கணும் அப்படிலாம் கிடையாது அவங்க. அது ஒரு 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 கிறுக்குத்தனமான கூட்டம், ரொம்ப கவனமாக இருக்குன்னு இந்த காணொலி வேலை ஒரு இந்த காணொலி வேலாக ஒரு எச்சரிக்கையாக நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். உறவுகளை இதை பற்றி உங்களுடைய உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். அது என்ன கருத்து ஒன்றும் இல்லை, அவங்க கொள்கை தலைவர் சொன்னதான் இவர் செஞ்சிருக்காரு. இதை நம்ம ஆதரிக்கல. இவரை கட்சி விட்டு நீக்குவது சரினா நீக்கிறதை நியாயப்படுத்தக்கூடிய இந்த தாவே தாவேக்கன்ஸ் விச்சுவல் வாரியர்ஸ் உங்கள் கொள்கை தலைவர் சொல்லியிருக்காருல்ல, அப்போ அவரை நீ கொள்கை தலைவர் லிஸ்ட்ல தூக்க சொல்லுவோம், தலைவரை தூக்க சொல்லுவீங்களா? பார்ப்போம்.